70 வயசான சலபதி வெளிய உக்காந்துகிட்டு ரேடியோ பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வெளிய வந்து நின்ன ஆட்டோவை பார்த்தாரு. டவுன்ல இருந்து ஆட்டோ வந்திருக்கு அப்படின்னா என்னோட பால்ய சிநேகிதன் ராமச்சந்திரன் என்ன பாக்குறதுக்காக டவுன்ல இருந்து வந்திருக்கான். இப்போ நான் போட்ட கடிதம் அவனுக்கு கிடைச்சிருக்கு. இப்படி ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டு ஆட்டோவை பாத்துக்கிட்டு இருந்தாரு. சலபதி வயசுல இருக்கிற ராமச்சந்திரன் கீழே இறங்குனாரு. ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுத்த உடனே ஆட்டோ கிளம்பி போயிடுச்சு. ராமச்சந்திரவை பார்த்த உடனே சலபதி ரொம்ப சந்தோஷப்பட்டு எந்திரிச்சு நின்னாரு. சலபதி கூட ராமச்சந்திராவை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறத ராமச்சந்திரா தூரத்துல இருந்தே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ராமச்சந்திர ஐயா சலபதிய பார்த்து ரொம்ப சந்தோஷத்துல பக்கத்துல போய் அணைச்சுக்கிட்டாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் திண்ணையில உக்காந்துக்கிட்டு, என்னடா ஆச்சு சலபதி, என்ன பார்க்கணும் அப்படின்னு எனக்கு கடிதம் எழுதிருந்தியே, நீ சீக்கிரமா செத்து போவேன்னு எவனான ஜோசியக்காரன் சொன்னானா? இல்லடா, என்ன பார்த்து எந்த ஜோசியக்காரனும் எதுவுமே சொல்லல. 2 நாளுக்கு முன்னாடி இதோ இதே வாசப்படியில நான் நின்னுக்கிட்டு நீ எப்ப வருவ வருவேன்னு உனக்காக காத்துக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தேன்டா. ஆனாலும் நீ வரவே இல்லை. நீ எப்ப வருவே வருவேன்னு உனக்காக காத்துக்கிட்டு இதோ இந்த ரேடியோ பாட்டு கேட்டுக்கிட்டு இங்கே உக்காந்துருந்தேன். திறந்து எனக்கு கடிதாசி வந்து கூட உன்னை பாக்குறதுக்கு நான் வராம இருந்துருவேனாடா. நேத்து தான் உன்னோட கடிதம் வந்துச்சு, உடனே கிளம்பி வரலையா? என்னோட உயிர் நண்பன் கூப்பிட்டு கூட நான் வராம இருந்துருவேனா? ஒருவேளை செத்து போயிட்டா உன்னை பார்க்கவே நான் வராம இருந்துருவேன். ஆனா நான் இப்ப உயிரோட இருக்கிறேன்டா. நான் உயிரோட இருந்து உன்னை பார்க்காம இருக்குவேனா? அம்மா, உன்னோட பசங்கெல்லாம் எப்படிடா இருக்காங்க? நல்லா இருக்காங்கடா. ஆனந்து, விஹாரா, சுவாதி 3 பேரும் இப்பெல்லாம் வராங்களா? போன வாரம் தான் அவங்க 3 பேரும் வந்துட்டு போனாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்து கூட பசங்க கூட சந்தோஷமா இருக்கிறாங்க. வேண்டியது கூட அதுதானடா. அவங்க 2 பேரும் அன்னைக்கு நைட்டு முழுக்க சந்தோஷமா பேசிக்கிட்டு அப்புறம் இருட்டானதுக்கு அப்புறம் உள்ள போய் அவங்களுக்கு தேவையானதை சமைச்சு சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு வெளியே உக்காந்து மறுபடியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டே ராமு, சொல்லுப்பா, உங்ககிட்ட வாங்கி வச்சிருக்க கடன் பத்தி என்னோட பசங்க கிட்ட சொல்லிருக்கேன்டா. ஏண்டா அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட்ட? சொல்லாதேன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை நான் சொல்லிருப்பேன். அப்படி சொல்லாதடா, சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் நிம்மதியா இருக்கேன். என்னோட 3 பசங்களும் டவுன்ல இருந்து வந்த அன்னைக்கே நான் எல்லாம் சொல்லிட்டேன். அதை கேட்டு உன் பசங்க என்னடா சொன்னாங்க? யாருமே எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டாங்க. ஒருத்தர் கூட என்ன கடன் எவ்வளவு கொடுக்கணும்னு எதுவுமே விசாரிக்கல. அவங்க என்னோட கடத்தை குடுக்கலனாலும் பரவாயில்லடா, அவங்க சந்தோஷமா இருந்தாலே போதும். டே ராமு, எனக்கு உன் காலு மேல தலை வச்சுக்கிட்டு படுத்து தூங்கணும்னு போல தோணுதுடா. சலபதி கேட்ட உடனே ராமச்சந்திரனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவன் உக்காந்துகிட்டான். உடனே சலபதி ராமச்சந்திராவோட மடியில படுத்துக்கிட்டான். சலபதிக்கு தன்னோட அப்பா மடியில படுத்து தூங்குன மாதிரி ஃபீல் இருந்துச்சு. என்னோட கடைசி ஆசைய நிறைவேத்துறியா? இந்த கடைசி ஆசை அப்படின்னு சொல்றத விடு போறியா இல்லையா? கடுதாசியில கடைசி தடவைன்னு போட்டிருந்த, இப்பவும் அப்படியே சொல்ற. ஏன்டா உனக்கு என்னடா தோணுது? என்னன்னு தெரியலடா, என் மனசு ஏதோ கஷ்டப்படுதுடா. என்னடா சொல்லுது உன் மனசுக்கு? நைட்ல உன்னை இருந்தாப்புல இருந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதா? மனசாமா மனசு. ராமு, தப்பா நினைக்காதடா, என்னோட கடைசி ஆசைய கேளுடா. என்னது உன்னோட கடைசி ஆசையா? சரிடா, உன்னோட கடைசி ஆசை என்னன்னு சொல்லு. நான் ஒருவேளை செத்துட்டேன்னா நீ தாண்டா எனக்கு கொல்லி வைக்கணும். இந்த வார்த்தையை கேட்ட உடனே ராமச்சந்திர கண்ணுல கண்ணீர் நிறைஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது டவுன்ல இருக்கிற ஆனந்தோட வீடு. ஆனந்த் அதுக்கப்புறம் சுரேகா ரெண்டு பேரும் அவங்க அப்பா செஞ்ச கடத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. மொத்த கடனையும் நீங்களே குடுக்கறதுக்கு நான் விட மாட்டேங்க. எல்லாம் இல்லனாலும் கொஞ்சமாச்சி நீ கொடுத்தே ஆகணும்ல. எல்லாம் குடுக்க முடியலன்னு சொன்னாலும் கொஞ்சம் எவ்வளவுங்க கொடுப்பீங்க? என்னங்க உங்ககிட்ட பணம் அதிகமா இருக்கா இல்ல பணம் மரம் இருக்கா? சுரேகா, என்கிட்ட பணமும் அதிகமா இல்ல, பணத்தோட மரமும் இல்ல. நான் தானே இந்த வீட்டுக்கு மூத்தவன், பகுதியாவது நான் கொடுத்தே ஆகணும்ல. அப்படி சொன்ன உடனே சுரேகாவுக்கு கோவம் வந்து, நம்மளே ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பொண்ண படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்களே கடன் கட்டுறேன்னு சொன்னா எங்க இருந்து கொண்டு வருவீங்க, என்ன பண்ணுவீங்க? அத பத்தி உனக்கு கவலை வேண்டாம் சுரேகா. உங்க வீட்டுல போட்ட நகையெல்லாம் நான் கேட்டு கொண்டு போய் வச்சு பணம் கட்ட மாட்டேன். என் பேச்ச நீங்க கேட்கலன்னா குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். உன் சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட வந்து உதவிய கேக்குவியே, அப்ப நான் கூட உனக்கு இப்படிதான் சொன்னேனா? அங்க குடுக்கலன்னா நம்மளுக்கு கௌரவம் இருக்காது, ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்ப சுரேகா எதுவுமே பேசாம கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. சொல்லு சுரேகா, இப்போ நான் குடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. இப்ப மட்டும் எதுக்காக எதுவுமே பேசாம உக்காந்துருக்க? உனக்கு மட்டும்தான் மரியாதை இருக்கிறதா? அப்போ எனக்கு மரியாதை இல்லையா? நான் ஒன்னும் அப்படி சொல்லலையேங்க. நீ அப்படி சொல்லலனாலும் உன்னோட நடவடிக்கை அதை தான் காட்டி கொடுக்குது. ஏங்க, நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். ஆனா நீங்க புரிஞ்சுக்காம தப்பா யோசிச்சா எப்படிங்க? வீட்டை பாத்துக்க உங்களுக்கே எந்த பிரச்சனை இல்ல அப்படின்னு சொன்னப்போ எனக்கு மட்டும் என்னங்க பிரச்சனை இருக்கு? அப்படி சொல்லி சுரேகா அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஆனந்த் மட்டும் உக்காந்துக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அது விஹாரியோட பெரிய வீடு. விஹாரியோட பொண்டாட்டி அவனுக்காக டீய கொண்டு வந்து கொடுத்தா. விஹாரி உக்காந்து டீ குடிச்சான். எங்க மாமா சொன்ன கடனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களாங்க? ஆமா, அப்பா கடன் வாங்குனது நம்மளுக்காக தான். நாளைக்கு அண்ணன் வீட்டுக்கு போய் பேசலாம். நாளைக்கு மாமா வீட்டுக்கு போய் என்னங்க பேசுவீங்க? இந்த கடன் பத்தி அண்ணன் என்ன சொல்றாருன்னு பாக்கலாம். இல்லங்க, வீட்டுக்கு அவர்தான் பெரியவரு, அதனால பாதிக்கு பாதி அவரு தான் கொடுக்கணும்னு யோசிப்பாரு. மாமா கூட அதை தானே யோசிப்பாரு. அப்பா வாங்கின கடன் 6 லட்சம், அண்ணன் 3 லட்சம், நான் 3 லட்சம் கொடுத்தா மட்டும் தானே அது சரியாவும் காவேரி. நான் கொடுத்து உதவி பண்ணணும், அது என்னவோ சரிதாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, நிறைய செலவு இருக்கும். இப்ப போய் எப்படிங்க பண்றது? என்னால மட்டும் எப்படி முடியும்? அவருக்கும் கஷ்டம் தானே. மாமா கிட்ட ஒரு தடவை சொல்லி பாருங்க. இத்தனை வருஷத்துல அவரு கூட நிறைய பணத்தை சம்பாதிச்சு வச்சிருப்பாரு இல்லைங்க.
அது வந்து தப்பு காவேரி, நானா போய் அண்ணங்கிட்ட அப்படி சொல்ல மாட்டேன், அண்ணன் கஷ்டப்படுவான். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் சுமதி தன்னோட மாமியார் வீட்டுல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு சலபதி வாங்கின கடன் பணத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சின்ன புள்ள பெரிய புள்ள அப்படின்னு சண்டை போட்டுக்காம அப்பா செஞ்ச கடனை ரெண்டு பேரும் சரிசமானமா பங்கிட்டு எடுத்துக்கணும் காவேரி. ஏன் சண்டை எதுக்காக சொல்லு பாக்கலாம்? இப்படி செஞ்சா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்க மாட்டாங்க. நான் ஒரு விஷயத்த சொல்லட்டா அப்படின்னு ஆரம்பிச்சா. சுமதி அப்படி சொன்ன உடனே அவ புருஷன் அவளோட வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு, சுமதி, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா எந்த குடும்பத்திலயும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ரொம்பவே பெருமைப்பட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ராமச்சந்திரா எவ்வளவுதான் எழுப்புனாலும் சலபதி எந்திரிக்கவே இல்ல. சலபதி இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச ராமச்சந்திரா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாரு. 3 பசங்களும் அங்க வந்து தன்னோட அப்பாவை பார்த்து அழுந்தாங்க. ராமச்சந்திரையா அவரோட நண்பனோட எண்ணத்தை சொன்ன உடனே பசங்க கூட அதுக்கு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. சலபதியோட ஆவி காத்துல பறந்துகிட்டு இருந்துச்சு. உங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்துச்சு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆத்மா கூட மேல இருந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இங்கே நடக்கிற விஷயத்த பாத்துக்கிட்டு இருந்தாரு. தம்பி, நான் பெரியவனானதுனால எனக்கு 4 லட்சம், உனக்கு 2 லட்சம், சரியாப்பா அப்படின்னு பெரிய பையனான ஆனந்த் சொன்ன உடனே சுமதி மூஞ்சி சின்னதாயிடுச்சு. ஐயோ அண்ணா, எதுக்காகங்க அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே, அதனால வரப்போற கடனை நம்ம ரெண்டு பேரும் சரிசமானமா பிரிச்சுக்கலாம். அவங்களோட தங்கச்சி பேசி, அண்ணா நீங்க மட்டும்தான் அப்பாவுக்கு பசங்களா? நான் கூட ஒரு பொண்ணு தானே, அதனால என்னோட பங்கையும் சேர்த்துக்குங்க, நம்ம 3 பேரும் பங்கு போட்டு கடனை தீர்த்திடலாம். உடனே ராமச்சந்திர ஐயா, இங்க பாருமா, நீ பொட்ட பொண்ணு, உன்னோட மாமியார் வீட்டுல இருந்து காசு கொண்டு வந்து கடனை அடிச்சா அது தப்பா பேசும். வேண்டாம் பாப்பா, நீ இங்க இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டே இல்லையா, இதுக்கப்புறம் இங்க வர்றதே வேண்டாம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ஐயோ அண்ணன், நான் முதல்ல அவர்கிட்ட எல்லாம் பேசிட்டேன் அண்ணன், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நம்ம அப்பாவுக்காக நம்ம செய்ய வேண்டிய கடமை செய்யணும்னா அப்பா சொத்துல பங்கு இருக்கிற மாதிரி அப்பா கடனிலையும் பங்கு இருக்கணும்ல. அப்படி உடனே ராமச்சந்திர ஐயா, அண்ணனுக்கு கஷ்டம் ஆகக்கூடாதுன்னு தம்பி, தம்பிக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு அண்ணன், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தங்கச்சிய தலைமையில வச்சு கொண்டாடுற அண்ணனுங்க எல்லாமே நல்லாதான் இருக்கு. அப்பா சொத்துல எல்லாருக்கும் சரிசமமான பாகம் இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பம். உங்க 3 பேரை இப்படி பாக்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் என்னோட நண்பனோட ஆத்மத்துக்கு சாந்தி கிடைச்சிருக்கும் அப்படின்னு மேல பார்த்தான். அப்படின்னு அவரு சொன்ன உடனே ராமச்சந்திராவோட ஆத்மா காத்துல பறந்துகிட்டு மேகத்துக்கிட்டு போச்சு. இப்படி 2 நாள் ஆச்சு. ராமச்சந்திர ஐயாவை கூப்பிட்டு அவங்க அப்பா வாங்கின கடத்தை எல்லாம் 3 பசங்களும் சேர்ந்து அடைச்சாங்க. ராமச்சந்திர ஐயா தன்னோட நண்பனோட பசங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு.
தேவயகிரி அப்படிங்கிற கிராமத்துல ராஜையா சாவித்ரின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. நைட்டு பகலு அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்டு வீட்டோட சேர்த்து 3 ஏக்கரா நிலத்தையும் சம்பாதிச்சாங்க. உங்களுக்கு 3 பசங்க 3 மருமகங்க. பெரியவன் சுதாகர், பொண்டாட்டி வைதேகி. ரெண்டாவதவன் சம்பத், அவன் பொண்டாட்டி காவேரி. மூணாவது பையன் கோபாலம், அவன் பொண்டாட்டி அருணா. பெரியவனுக்கு வைஷாலி அப்படின்னு 10 வயசுல பொண்ணு இருந்துச்சு. ரெண்டாவதவனுக்கு ஆதித்யா அப்படின்னு 7 வயசுல பையன் இருந்தான். மூணாவது பையனுக்கு குழந்தைங்க இல்ல. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் அந்த கவலைய வெளியே சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. புருஷன் பொண்டாட்டி தனியா இருக்கும்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு கடவுளுக்கிட்ட போய் முறையிட்டுக்கிட்டு சாமிய வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கோயிலுக்கு போய் கோயிலுக்கிட்ட ஒரு மரத்துக்கிட்ட புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் உக்காந்துருந்தாங்க. சாவித்ரி, அந்த தாய்கிட்ட வேண்டிக்கிட்டியா? உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, மறுபடியும் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? பையனுக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம் சாவித்ரி. ஆனா சின்னவனுக்கு அந்த தாய் கருணையே கொடுக்கல. நம்ம வேண்டிக்கிட்டு தானே இருக்கோம். பிரச்சனை எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியல. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கோவப்படாம கேக்குறீங்களா? நீ பேசினா நான் என்னைக்கு கோவப்பட்டிருக்கேன் சாவித்ரி? விஷயம் என்னன்னு சொல்லு. டவுன் ஆஸ்பத்திரியில இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு டாக்டர் இருக்காங்களாம். சுகுணா அவளோட பையனை கூட்டிட்டு போனாலாமா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவ புள்ளைக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சான். தன்னோட பொண்டாட்டி சாவித்ரி எதுக்காக யாருக்காக இந்த பிரச்சனைய சொல்றாங்கன்னு அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. இடத்துக்கு நம்ம புள்ளையும் மருமகளையும் கூட்டிட்டு போலான்னு சொல்ற, அவ்வளவுதானே சாவித்ரி? ஆமாங்க, அவ்வளவுதான். நம்ம கண்ணு மூடுறதுக்குள்ள நம்ம சின்ன பையனுக்கு ஒரு வாரிசை பார்த்துட்டா நல்லா இருக்கும். அதுக்கு தாங்க சொல்றேன். சரி சாவித்ரி, நீ யோசிச்சு இவ்வளவு நல்லபடியா முடிவு எடுத்திருக்கும் போது நான் எதுக்காக வேண்டான்னு சொல்ல போறேன்? நீ சொன்ன மாதிரியே கூட்டிட்டு போலாம். இந்த விஷயத்த அந்த கடவுள் மேலேயே பாரத்தை போடலாம். நீ வீட்டுக்கு போன உடனே மருமகிட்ட பேசிட்டு நாளைக்கே மருமகளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வா. சாவித்ரி சந்தோஷப்பட்டா. இப்படி புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. சம்பத் காவேரி வயலுக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு பேரனான ஆதித்யா ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு வைஷாலி மருமக சொன்னா. சாவித்ரி, நான் கூட வயலுக்கு போயிட்டு வரேன். நீங்க 2 பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க. இப்படி ராஜையா வெளியே கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாவித்ரி பையன் கோபாலும் மருமக அருணாவை கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இப்படி 3 பேரும் டவுனுக்கு போனாங்க. வயல்ல வேலை செய்யற சுதாகர்கிட்ட வைதேகி இப்படி சொன்னா, என்னங்க, நான் சொன்ன தனி குடுத்தனம் பத்தி யோசிச்சிங்களா? சுதாகர் கொஞ்சம் கோவப்பட்டு, எப்ப பார்த்தாலும் தனி குடுத்தனம் தனி குடுத்தனம், கூட்டு குடும்பத்துல இல்லாத சந்தோஷம் தனி குடுத்தனத்துல என்ன இருக்கு சொல்லு சொல்லு, என்ன இருக்கு வைதேகி?
ஆமா, கூட்டு குடும்பத்திலயும் என்ன இருக்கு, என்ன சந்தோஷம் இருக்கு நீங்களே சொல்லுங்க. நினைச்சதை பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட முடியுதா? போட்டுக்க ஒரு நல்ல துணிமணியாவது வாங்கிக்க முடியுதா? நல்ல நகை நட்டு கூட எடுத்து போட முடியல. இன்னும் சொல்லிக்கிட்டே போனா நிறைய இருக்குங்க. அதெல்லாம் உங்கள மாதிரி ஆம்பளைங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட வேண்டான்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்களா? கூட இருக்கிற மருமகளுங்க வேண்டான்னு சமையல் ரூமுக்கு பூட்டு போட்டிருக்காளுங்களா? நீ வச்சிருக்கிற நகை நட்டை போட்டுக்கிட்டா யாராவது உங்ககிட்ட சண்டை போடுறாங்களா? சொல்லு வைதேகி. வேற யாராவது வீட்டுல உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா சொல்லு. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. தனி குடித்தனம் போனோம் அப்படின்னா போனோம், அவ்வளவுதான் நான் சொல்றது. நல்லா இருந்தா சந்தோஷமா இருக்கலான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, சந்தோஷமா? என்ன சந்தோஷம்? எப்ப இருந்துச்சு சந்தோஷம்? எந்த மாதிரி சந்தோஷம்? உனக்கு சொன்னா புரியாது வைதேகி. அந்த மாதிரி சந்தோஷம் இருந்தாதானங்க நீங்க சொல்றதுக்கும் நான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும். காலையில எந்திரிச்சதுல இருந்து படுக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நானே செய்யணும். அவளுங்க இருக்காளுங்களே வீட்டுல, அவளுங்க நல்ல சுகமா சந்தோஷமா இருப்பாளுங்க. சந்தோஷமா சுகமா? அதோ அதான் நீ சொல்ற சுகம். அப்படி சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க வயல்ல சம்பத் காவேரி புல்ல கொண்டு வந்து மாட்டு வண்டியில போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் தனி குடித்தனத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க, நம்மளும் தனியா போயிடணும். என்னாலெல்லாம் இந்த வெயில்ல இந்த மாதிரி இந்த புல்லு கட்டெல்லாம் தூக்க முடியாதுங்க. அப்படி சொன்னா எப்படி காவேரி? பின்ன என்னங்க, கூட்டு குடும்பம் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். ஆனா அண்ணன் தம்பிக்குள்ள உங்களுக்கும் ஒத்துமை இல்ல, ஒத்த ஓர குத்திங்க எங்களுக்குள்ளயும் ஒத்துமை இல்லைங்க. எதுக்கு காவேரி அப்படியெல்லாம் பேசுற? ஊருக்குள்ள ஜனங்க எல்லாம் நம்ம குடும்பத்தை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறாங்க அப்படின்னு உனக்கு கூடவா கொஞ்சம் கூட புரியல? பெரிய மருமகளும் சின்ன மருமகளும் வெயில் படாம நின்னுகிட்டு வேலை செய்யணுமா? நான் மட்டும் கஷ்டப்பட்டு இந்த வெயில்ல மாட்டை ஓட்டிக்கிட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். என்னால முடியாது. சரி காவேரி, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்பா கிட்ட இத பத்தி பேசுறேன். காவேரி அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டா. ஆனா தன்னோட புருஷன் தன்னோட சந்தோஷத்துக்காக தான் இப்படி சொல்றாருன்னு அவளுக்கு தெரியாம போச்சு. இந்த பக்கம் வைதேகி தனி குடுத்தனத்துக்காக புருஷங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. சரி வைதேகி, நாளைக்கு அப்பா கிட்ட பேசலாம் அப்படின்னு வயல் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி அந்த நாள் போச்சு. ராஜையா சாவித்ரி வெளிய திண்ணையில உக்காந்துருந்தாங்க. 3 பசங்களும் 3 மருமகங்களும் வெளியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ராஜையா, 3 மருமகங்களும் ஒரே வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னு தனி குடுத்தனம் போனோன்னு இந்த பிரச்சனைய கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்க, எப்படி இருப்பீங்க, நாங்க யாரு கூட இருக்கணும், எங்க இருக்கணும், நீங்க தான் சொல்லணும் மாமா. ஆமா மாமா.
3 வீடும் பக்க பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்லைங்க மாமா, ஆனா தனித்தனியா இருக்கணும். அப்பதான் அவங்கவுங்க பிரச்சனை என்ன, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி உங்களை சொல்றீங்களா? உங்களுக்கு யாரு கூட இருக்கணும்னு பிடிக்குது அவங்க கூட இருக்கலாம். அப்படி இல்ல மாமா, திங்கக்கிழமை அக்கா வீட்டுல, செவ்வாய்க்கிழமை என் வீட்டுல, புதன்கிழமை அருணா வீட்டுல, இப்படி மறுபடியும் மாத்தி மாத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வீட்டுல இருந்துகிட்டு உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்க சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா ஞாயிற்றுக்கிழமை நாங்க யாரு வீட்டுல இருக்கணும்? எங்களுக்கு யாரு சாப்பாடு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு சாவித்திரம்மா கேட்ட உடனே யாருமே எதுவுமே பேசாம நின்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் கேப்பீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. மருமகளுங்களா, உங்க மாமனாரு கேக்குறாரு இல்ல, உங்க சொத்தும் வேண்டாம், பணமும் வேண்டாம், புடவையும் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரிங்க மாமா, ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுபடியே செய்யலாம். கண்டிப்பா செய்யறேன் மாமா. சரிம்மா, வாக்கு கொடுங்கம்மா. அப்படி மாமனார் கேட்ட உடனே 3 மருமகங்க வாக்கு கொடுத்தாங்க. புருஷங்க எல்லாரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அப்பா என்ன சொல்ல போறாருன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒரே வீட்டுல சமைச்சதெல்லாம் வெளியே வச்சு எல்லாருமே சந்தோஷமா சாப்பிடணும் பசங்களா. என்ன சொல்றீங்க மருமகங்களே? இப்படி மாமனார் சொன்னது 3 மருமகளுங்களுக்கும் பிடிச்சு போச்சு. சரி மாமா, நீங்க சொன்னது எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மாமா, நாங்க எப்படியும் தனி குடித்தனம் போனாலும் வாரத்துக்கு ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஒன்னா இருக்கிறது எங்களுக்கும் பிடிச்சிருக்கு மாமா. நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. சுதாகரு, சம்பத்து, கோபாலம், மருமகங்க எடுத்திருக்கிற முடிவு உங்களுக்கு சம்மதம் தானப்பா? அப்பா சம்மதம்தான்ப்பா. அண்ணன் சொன்னது கூட சரிதான்ப்பா, எங்களுக்கும் சம்மதம். அப்பா எனக்கு கூட முழு சம்மதம். அண்ணன் தம்பி 3 பேரும் தனித்தனியா இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் எல்லாமே இப்படி நம்ம வாசல்ல உக்காந்து சந்தோஷமா ஒத்துமையா சாப்பிடுறது எனக்கு பிடிச்சிருக்குப்பா. ஆமாண்டா தம்பி, பணம் காசு அப்படிங்கிறது அடிக்கடிக்கு வரும் போவோம். ஆனா கூட்டு குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம், எல்லாருமே ஒரு நாள் உக்காந்து சந்தோஷமா சாப்பிடுறதுல இருக்கிற சந்தோஷம் எதுலயுமே இல்லடா. சரியா சொன்ன பெரியவனே. இங்க பாருங்க, நாங்க சொல்றத காது கொடுத்து கேட்டுக்குங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நானும் உங்க அத்தையும் போய் சேர்ந்துருவோம். அப்போ நீங்க 3 பேரும் ஒத்துமையா நின்னு எங்களை தூக்கி போடணும். எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். இப்படி ராஜையா சாவித்திரி சொன்ன உடனே 3 பேரும் வந்து அப்பா அம்மாவை சமாதானம் படுத்திட்டு அவங்க சுத்தி நின்னுகிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே 3 பேருக்கும் பக்க பக்கத்துல 3 குடிசை வீட கட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி 3 ஏக்கராவை 3 பேருக்கு பகிர்ந்து கொடுத்தாரு. ராஜையா சுஜாதா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுல போய் சந்தோஷமா அவங்க கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்கும்போது நாட்கள் போச்சு, ஞாயிற்றுக்கிழமை கூட வந்துருச்சு. ஏழாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டு வெளியே திண்ணையில உக்காந்துக்கிட்டு 3 மருமகங்க சமைச்சதை வச்சு சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொண்டாட்டிங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு பசங்க எடுத்த முடிவு சரியாதான் இருந்தது. அதே மாதிரி பெத்தவங்களை கூட சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு வாரத்துல 6 நாள் தனித்தனியா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தன்னோட அப்பா அம்மா கூட இருந்துகிட்டு சந்தோஷமா அவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட வைக்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நம்மளும் சந்தோஷமா செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.